திருச்சிற்றம்பலம். திருவதிகை மனவாசகம் கடந்தார் அருளி செய்த உண்மை விளக்கம் அப்படிங்கிற சைவ சித்தாந்த சாஸ்திரத்தை நம்ம தினம் ஒரு பாடலா சிந்திச்சிட்டு இருக்கோம். அந்த வகையில அறிவொளி சபையில இன்னைக்கு நம்ம பதினாறாவது பாடலை சிந்திக்க இருக்கிறோம். அஹ் மனவாசகம் கடந்தார் மெய்கண்டாரிடம் கேட்க கேட்கக்கூடிய கேள்விக்கான விடைகளை நாம சிந்திச்சிட்டு இருக்கோம். ஆறாறு தத்துவங்கள்ல அஹ் நம்ம பஞ்சபூதங்கள் ஐந்து, தன்மாத்திரைகள் ஐந்து, அஹ் அடுத்தது ஆஹ் நம்ம ஞானேந்திரியங்கள் பார்த்தோம் அஞ்சு அப்படிங்கிறது. அடுத்தது தொழிற்பொறி அப்படின்னு சொல்லக்கூடிய கண்மேந்திரியங்களையும் பார்த்தோம். அந்த கண்மேந்திரியங்கள் எப்படி நேத்தி கண்மேந்திரியங்கள் என்னென்ன அப்படிங்கிறத மட்டும்தான் நம்ம பார்த்தோம். அதாவது உம் வாய், கால், கை, எருவாய், கருவாய் அப்படிங்கிற அஞ்சு விஷயம் இருக்கு. அஞ்சு தான் நம் அதை கொண்டு இந்த உடம்பு இயங்குகிறது. இந்த உடம்பை நாம் இயக்குகிறோம். அந்த உயிர் இயக்குவதற்கான பாற்ற வந்து ஒரு ஸ்பேர் பார்ட்ஸ் இதெல்லாம் கொடுத்து நாம இயக்கி கொண்டு நீ வந்து இயங்கு அப்படின்னு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது நமக்கு அப்படிங்கிறது தெரிஞ்சுது. அடுத்தது நம்ம இன்னைக்கு ஆஹ் பதினாறாவது பாட்டுல இதையெல்லாம் ஆஹ் வந்து யாரு சொல்றா? சிவபெருமானே சிவ ஆகமங்கள்ல சொல்லி இருக்கிறத மெய்கண்டார் நமக்கு எடுத்து சொல்லி கொண்டு இருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அடுத்தது இன்னைக்கு பதினாறு, இந்த பதினாறாவது பாட்டு படிக்கிறேன். வாக்கு ஆகாயம் இடமா வந்து வசனிக்கும், கால் போக்கும் ஆறும் காற்று இடமாய் புல்கி அனல் ஏற்கும் இடம் இடும் கை குதம் நீர் இடமா மலாதி விடும் பார் இடம் உபத்தம் விந்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்க இந்த தொழிற்கருவிகள் செய்யக்கூடிய செயல்கள் என்னென்ன அப்படிங்கிறாங்க. இந்த வாக்கு அப்படிங்கிற இந்திரியமானது, இந்திரியம்னா நம்ம சொன்னோம் மிஷின், அது மாதிரி கருவி அப்படின்னு சொல்லலாம். இந்த வாக்குங்கிற தொழிற்கருவி அப்படி என்ன செய்யுதுன்னா ஓசைங்கிற தன்மாத்திரைய இடமாக வந்து வாய்ங்கிற உறுப்பின் வழியாக பேசுகிறது அப்படின்னு. இதுக்கு என்ன தன்மா, எதுவும் தன்மாத்திரையை பற்றி பற்றி தான் ஒரு வேலையை செய்யுது. நம்ம வந்து ஞானேந்திரியங்களும் அப்படிதான் சொன்னோம். ஆஹ் காது வந்து ஓசையை கேட்ட வை வைத்து கொண்டு கேட்கிறது அப்படின்னு நமக்கு சொன்னோம் இல்லையா? அதே மாதிரி இங்க வாய்ங்கிற இந்திரியம் ஓசையை பிடித்து கொண்டு பேசுகிறது அப்படின்னு நம்ம சொல்றாங்க. அடுத்தது பாதம்ங்கிற இந்திரியம் ஊரு அப்படிங்கிற தன்மாத்திரையை பிடித்து கொண்டு போவதும் வருவதும் ஆகிய தொழில்களை செய்கிறது. பாணி அப்படிங்கிற இந்திரியம் ஒளி அப்படிங்கக்கூடிய வெளிச்சம் அந்த தன்மாத்திரையை இடமாக கொண்டு இடமாக வந்து கை என்ற உறுப்பின் வாயிலாக கொடுப்பதும் ஆஹ் கொள்வதுமாகிய தொழில்களை செய்கிறது. நம்ம எடுக்கிறோம் வைக்கிறோம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதெல்லாம் வந்து இந்த ஆஹ் நெருப்பு அப்படிங்கக்கூடிய தன்மாத்திரை ஒளி, அந்த தன்மாத்திரை வழியாக இந்த கைகள் செய்கிறது. ஆஹ் கைங்கிற உறுப்பில் வாயிலாக இந்த இந்திரியம் செய்யுது. அடுத்தது குதம். இந்த இடத்துலயும் பாத்தீங்கன்னா உறுப்பு வேற, உறுப்புக்குள்ளார இருந்து தொழிற்படக்கூடியது வேற, அப்படிதான் நம்ம புரிஞ்சுக்கணும். ஆஹ் அடுத்தது குதம் அல்லது பாயுரு என்ற என் என் குதம் அப்படிங்கிற அந்த ஆஹ் இந்தி இந்திரியம் என்ன செய்யுதுன்னா சுவை என்கின்ற தன்மாத்திரையின் இடமாக வந்து எருவாய் அப்படிங்கிற கருவி, உடல் கருவி வாயிலாக மலம் நீர் முதலியன வெளிப்படுத்தும். அதுக்கு வந்து ஆஹ் இந்த சுவை அப்படிங்கிற தன்மாத்திரையை பற்றி கொண்டு வருகிறது. அடுத்தது உபத்தம் என்னும் இந்திரியம் நாற்றம் தன்மாத்திரையின் இடமாக வந்து, நாற்றம்னா வாசனை, வாசனை தன்மாத்திரையின் இடமாக வந்து பிறப்பு உறுப்புகளில் வாயிலாக சுக்கில சுரோனிதங்களை வெளிப்படுத்தும் அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. இந்த இப்பொறிகளை சார்பாய் நின்று வழி செய்யும் தூல பூதங்கள் முறையே ஆகாயம், காற்று, நெருப்பு, நீர், நிலம் ஆகியன ஆகும். இந்த பொறிகள் வந்து ஆஹ் இதை செய்யக்கூடிய தூல பூக பூதங்கள், ஆஹ் நம்ம நம்ம என்ன சொல்றதுன்னா இந்த பூமியில நாம அஹ் இந்த ஆகாயம், காற்று, நெருப்பு, நீர், நிலம்ங்கிற அஞ்சோட கலவையில உள்ள இந்த பூமியில இருக்கிறதுனாலதான் இந்த மாதிரியான பொறிகள் நமக்கு பொருத்தப்பட்டு நமக்கும் இந்த பூமிக்கும் ஒரு கனெக்ஷன் ஏற்படுத்தப்பட்டு இருக்கிறது. ஆனா இந்த இந்த உடம்ப வச்சுக்கிட்டு வேற கிரகத்துல போய் வாழ்றதுக்கு முயற்சிக்கிறாங்க அப்படின்னு சொன்னாக்கா அதுவே ஒரு நகைப்புக்குரிய ஒரு விஷயம்தான். ஏன்னா இந்த உடம்பு இங்க வாழ்றதற்கு அமைக்க பெற்றிருக்க ஒரு பொருள். நீங்க இப்ப வேற கிரகத்துல வேற மாதிரியான உடல் அமைப்போட வேற ஏதாவது இருக்கலாம். ஆஹ் அது வந்து நம்ம கண்களால பார்க்கக்கூடிய சக்தி கூட நமக்கு இல்லாம இருக்கலாம். ஆஹ் அது இல்லாமலும் இருக்கலாம். நம்ம ஆனா இங்க இருக்கக்கூடிய ஒரு பொருளை வேற இடத்துல கொண்டு போய் வச்சு வாழ வைக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப அசாத்தியமான விஷயம். இதை எடுத்துக்காட்டா சொன்னி சொல்லணும்னா ஒரு மீனை எடுத்துட்டு வந்து நிலத்துல வாழ்ந்தே ஆகணும் அப்படின்னு கட்டாயப்படுத்தினா அந்த மீன் என்ன பண்ணும்னா வாழவே முடியாதான்னு கேட்டீங்கன்னா மீன் வேற ஒரு உயிரினமா பரிணமிச்சு வாழ்வதற்கு முயற்சி பண்ணுமே தவிர மீன் மீனாவே வாழாது. இப்ப மீன் வந்து உங்களுக்கு ஒரு கை கால் முளைக்க பெற்று அதுக்கு ஒரு லங்ஸ், அது பரிணாம வளர்ச்சின்னு அதை தான் நம்ம சொல்றோம். மீன்ல இருந்து வேற ஒரு பரிணாமம் அடைஞ்சு வாழுமே தவிர மீன் மீனாகவே மண்ணில வாழ முடியாது. சோ இந்த உடம்பு அப்படிங்கிறது இந்த பூதங்களுக்கும் அந்தந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி வாழ்வதற்காக பொருத்தப்பட்டு நாம் நம்ம இது எல்லாத்தையும் செய்யப்பட்டதுக்கு நோக்கம் நாம வந்து செயல்படணும், நாம இயங்கணும், நல்லது கெட்டதை அறிந்து கொள்ளணும், நல்ல வழியில செல்லணும். இந்த நிலையில நாம வந்து அஹ் உலக இயற்கை அறிந்து கொள்ள சொல்லுவார் இல்லையா, திருவ திருவாசகத்துல மாணிக்க வாசக பெருமான் கிட்ட கேட்பாங்க, இந்த உலக இயற்கை காண சாழலோ அப்படிங்கிற அந்த பாட்டு வரும் இல்லையா, திருச்சாழல். அதுல ஏன் இவங்களுக்கு இப் இதை வந்து சொல்லியிருக்க வேண்டியதானே, முன்னாடியே இதை ஆரம்பத்திலேயே உயிர்களுக்கு சொல்லிட வேண்டியதானே, எதுக்கு பிறப்புன்னு ஒண்ணு கொடுக்குறாங்க? அப்பதானே உலக இயற்கையை அறிந்து கொள்ள முடியும், ஆஹ் உயிர்களோட தன்மையை தெரிஞ்சுக்க முடியும். அந்த அந்த ஒவ்வொரு ஒவ்வொரு உயிரும் ஒவ்வொரு தன்மை உடையவங்க, ஒவ்வொருத்தவங்களையும் இயக்குறது இறைவன். இதை வந்து ஆத்மார்த்தமா உணர்ந்து கொள்ள வேண்டிய ஒரு நிலை ஒவ்வொரு ஆன்மாவுக்கும் இருப்பதனால இந்த உலக இயற்கையில நம்மளை சுழல வச்சு அதன் வழியா நமக்கு உணர்த்துறார் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியுது. இது ஒவ்வொன்றையும் பார்க்கும்பொழுது நமக்கு பிரமிப்பா இருப்போம். நம்ம என்னமோ நம்மளாவே பிறந்து நம்மளாவே வளர்ந்து நம்மளாவே அனைத்தையும் சாதித்து கொண்டிருப்பது போல ஒரு நம்ம நினைச்சிட்டு இருந்தா அது எல்லாமே ஒண்ணுமே கிடையாதுங்கிறத சுக்கு நூறா உடைச்சிடுவாங்க. ஏன்னா ஆஹ் நம்ம நம்ம நமக்கு ஒரு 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 கம்ப்யூட்டர் கேரக்டர் மாதிரி ஒரு கேரக்டரை வந்து ஆக்டிவேட் பண்ணி அதை வச்சு விளையாடுறது நம்ம சுவாமி அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. நம்ம வந்த வேலை என்ன அப்படிங்கிறத தான் நம்ம ஒவ்வொரு தடவும் சிந்திக்க வேண்டியதா இருக்கு. திருச்சிற்றம்பலம். திருவதிகை மனவாசகம் கடந்தார் திருவடிகள் போற்றி போற்றி, மெய்கண்டார் திருவடிகள் போற்றி போற்றி. நாளைக்கு அந்த கரணங்களை பற்றி சிந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம்.